ஓம் சாய்ராம். என்னோட போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, சாய் சுனந்தாமாவை பேச சொல்லுங்கள், பாபாவோட அற்புதங்களை சாய் சுனந்தாமா வாய்ஸில் கேட்கணும், பாபாவை பற்றி நிறைய விஷயங்கள் சாய் சுனந்தாமா பேசணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் மெயிலும் பண்ணியிருந்தாங்க. நான் அதை எல்லாமே சாய் சுனந்தாமாவுக்கு ஃபார்வர்ட் பண்ணி அம்மா கிட்ட காமிக்கும் போது அம்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா இந்த சேனல் ஆரம்பித்ததுலேருந்து சாய் சுனந்தாமாவுக்கு டைமே இல்லை, அவங்களால இந்த சேனலில் பாபாவை பற்றின விஷயங்களை வந்து இன்னும் ஷேர் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி அம்மாவுமே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. எனக்கு கண்டிப்பாக டைம் கிடைக்கும் போது நான் பாபாவோட அற்புதங்கள், பாபா பற்றின விஷயங்கள்லாம் நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அம்மா சொன்ன மாதிரியே இன்னைக்கு பாபா செய்த ஒரு அற்புதமான விஷயத்த சாய் சுனந்தா அம்மா இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. பாபா எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே அதில் ஒரு காரணம் இருக்கும். பாபா ஏன் இதை செய்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது பாபா செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது அப்படின்றது நமக்கு பின்னாடி தான் புரிய வரும். அந்த மாதிரி தான் சாய் சுனந்தாமாவுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை சாய்பாபா செஞ்சுருக்காங்க. அதை அவங்களே அவங்க வாய்ஸில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் கேளுங்க.
Ulagaalum Saibaba Spiritual Channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்கள் எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். உங்கள் எல்லோரையும் நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடி சந்திப்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினத்தன்று ஒரு சிறப்பான ஒரு லீலையை உங்ககிட்ட பகிர்ந்துக்க நான் விரும்புகிறேன். இது சமீப காலத்தில் நடந்தது. டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டாம் தேதி நான் வந்து கோயம்புத்தூருக்கு போயிருந்தேன். அங்கே வந்து எல்லா சாய்பாபா பக்தர்களோட ஒரு குழு, ஐ மீன் ஒரு மீட்டிங் ஒன்று இருந்தது. அது அந்த சமயத்தில் அந்த இடத்துக்கு வந்து ஒரு இன்னொரு பாபா பக்தர் வந்திருந்தார் பெங்களூர்லேருந்து. அவர் வந்த உடனே என்னை சந்தித்து அவர் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னாரு. நான் வந்து பொதுவாக நிறைய பாபா பக்தர்கள் என்ன செய்வாங்கன்னா, எனக்கு விபூதி கொண்டு வந்து கொடுப்பாங்க, பாபாவோட சின்ன விக்கிரகங்கள் கொண்டு கொடுப்பாங்க, ஏதாவது ஒன்று அந்த மாதிரி கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ இவரை பார்த்தா இவர் ஒரு ரொம்ப பெரிய பை, அவ்வளோ பெரிய ஒரு பேக் வந்து என் கையில் ஒப்படைச்சிட்டு இது உங்களுடைய சொத்து அப்படிங்கிறது அவர் சொன்னார். அது வந்து அந்த பையை கூட என்னால் வந்து தூக்க முடியல, அவ்வளோ கனமாக இருந்தது. அங்கே இருக்கிற மற்ற பாபா பக்தர்கள் வந்து எனக்கு உதவி செய்தார்கள். அந்த பே பேக்கை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து ஒரு அழகான அருமையான சாய்பாபா உடைய வந்து அவர் மீது சாத்தின ஒரு வஸ்திரம் இருந்தது. இந்த ரெண்டு கண்களுமே பத்தலை, அவ்வளோ அழகாக இருந்தது அந்த ட்ரெஸ்ஸு. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், அந்த சாய் பக்தர்கிட்ட கேட்டேன், எதனால நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸு எனக்கு கொடுக்குறீங்கன்றது எனக்கு புரியல அப்படிங்கிற போது அவர் சொன்னார், அவர் ஷிரடிக்கு சென்றிருந்தாராம். அப்போது வந்து அவர் ஏற்கனவே இந்த ட்ரெஸ் வந்து பாபாவுக்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு சாத்தியிருந்தாங்களாம். ஸோ அவருக்கு என்னன்னா அந்த ட்ரெஸ்ஸு பார்த்ததுலேருந்து அந்த ட்ரெஸ்ஸு வந்து அவருக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசில் ஒரு ஆசை.
ஷிரடியில் எந்த ட்ரெஸ்ஸும் பாபாவுக்கு போட்டது அப்படியே கொடுத்துட மாட்டாங்க. அது வந்து ஆக்ஷனில் போட்டு அந்த ஆக்ஷனில் நம்ம போ சொல்கிற அமௌண்ட்டு வந்து மற்றவங்க சொன்ன அமௌண்ட்டை விட அதிகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதே போல் இவர் சொன்ன அமௌண்ட் வந்து அஞ்சு பேர் இருந்தாங்க, இவரோட சேர்த்து ஆறாவது, இவர் தான் ஆறாவது பர்சன். அந்த ட்ரெஸ்ஸுக்கு இவர் கோட் பண்ணின அமௌண்ட்டு தான் அதிகமாக இருந்தது. இவருக்கு அந்த ட்ரெஸ்ஸு கொடுக்கப்பட்டது. இவர் சந்தோஷமாக அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு துவாரகாமாயி கிட்ட வந்து பாபாக்கு நன்றி சொல்லும்போது அவர் காதில் வந்து ஒரு ஒலி கேட்டுதான். என்னன்னா, நான் வந்து சுனந்தா வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவருக்கு காதில் விழுந்துதான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியிலேருந்தே அவருக்கு வந்து என்னோட பேர் மட்டுமே காதில் வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருந்துதான். அவருக்கு புரியல எதனால வந்து இவங்க பேர் நமக்கு கேட்கறதுன்றது தெரியல. எப்போ இந்த ஒரு வார்த்தைகள் ஸ்பஷ்டமாக அவருக்கு காதில் புரிஞ்சுதோ அவர் இதை இந்த ட்ரெஸ்ஸை வந்து எனக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. இதில் பார்த்தாரு என்ன, நான் சொன்ன மாதிரி கோயம்புத்தூரில் சந்திச்சு ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டாரு. உடனடியாக அந்த ட்ரெஸ்ஸை வந்து கோயம்புத்தூரில் எங்கே அந்த மீட்டிங் நடக்கிறதோ அங்கே இருக்கிற பாபாவுக்கே நாங்கள் சாத்தி அழகு பார்த்தோம். எல்லாருமே வந்து ஷிரடியில் எப்படி பாபா அணிந்திருந்தாரோ அதே போல் இங்கே அந்த வஸ்திரத்தை அணிய வச்சு எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டோம். அப்புறம் நான் வந்து என்னமோ தோணித்து இந்த ட்ரெஸ்ஸை கொஞ்ச நாள் இங்கேயே இருக்கட்டும், யாராவது பார்க்கணும்னு சொன்னாலும் சரி யார் வீட்டில் எடுத்துன்னு போய் அதை வந்து வச்சுட்டு பூஜை பண்ணினோம் ப பண்ணிக்கணும்னு விரும்பினாலும் சரி இருக்கட்டும், நான் அப்புறமா எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லி நான் சென்னை கிளம்பி வந்துட்டேன். இப்போ பிப்ரவரி ரெண்டாம் தேதி நான் பெங்களூரில் இருந்தபோது அந்த ட்ரெஸ்ஸு திருப்பி என் கைக்கு வந்தது. அந்த ட்ரெஸ் எடுத்து நான் சென்னைக்கு திரும்பி வந்துட்டேன். வந்து அப்படியே ரெண்டு நாள் வந்து பிரிக்காமையே வச்சுருந்தேன், அப்படியே பையிலேயே இருந்தது. இதுக்குள்ளே என்னோட ரொம்ப உயிர் தோழி ஒரு அம்மா வந்து அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னோட கணவருக்கு வந்து ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, உனக்கு டைம் கிடச்சதுன்னா நீ ஒரு நாள் வந்து வந்துட்டு போயேன், கொஞ்சம் பார்த்துட்டு போ, நீ வந்தால் எனக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னாங்க. சரி கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணினேன், பேசிக்கிட்டே வந்து நடந்துகிட்டே இருந்தேன். நடக்கிறச்ச கரெக்டாக எங்கள் வீட்டில் எங்கள் ஹாலில் வந்து ஒரு பெரிய சாய்பாபாவோட ஃபோட்டோ இருக்கும். நான் கரெக்டாக அந்த ஃபோட்டோ கீழே நின்று தான் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து என்ன தோணல் கொடுக்குறாரு அப்படின்னா, அந்த ட்ரெஸ் அங்கே எடுத்துன்னு போ அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி எனக்கு ஃபீலிங் ஆச்சு. ஓ, இந்த ட்ரெஸ் அங்கே எடுத்துன்னு போகணுமான்ட்டு நான் பேக்கை கூட பிரிக்காமல் அப்படியே வச்சு, இது பேசும்போது செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை காலையில் அந்த பேக்கை எடுத்துட்டு நான் அவங்க வீட்டுக்கு போனேன். அவங்க வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் அவரை பார்த்து பேசி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த பையை வந்து பிரித்து நான் காமிச்சேன். இந்த மாதிரி இது வந்து உனக்கு உன்கிட்ட இருக்கணும்னு சொல்லி பாபா விருப்பப்படுறாரு, இதை நீ திறந்து பாரு அப்படின்னா, திறந்து அவங்க அந்த ட்ரெஸ் எடுத்து அப்படியே டேபிள் மேலே விரித்து பார்த்தா அவரோ அவங்களும் அவங்களோட மகள் ரெண்டு பேருமே வந்து கண் கலங்கினாங்க. நான் என்னத்தினால நீங்கள் ரெண்டு பேரும் கண் கலங்குறீங்க அப்படின்னா, இந்த ட்ரெஸ்ஸு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பாபா போட்டுட்ட இந்த ட்ரெஸ்ஸு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஷிரடி சன்ஸ்தானுக்கு பணம் அனுப்பிச்சிருந்தாங்களாம்.
ஆனால் ஒருவேளை அவங்க அனுப்பிச்ச பணத்தை விட இந்த சாய் பக்தர் அதிகமாக அனுப்பிச்சதுனால அது வந்து அவருக்கு வந்துடுது. ஆனால் இதுதான் சாயியோட விருப்பம். அது வந்து இவங்க வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் சாய்பாபா விரும்பினார். உலகத்தின் எந்த மூலையில் எந்த பக்தர் எந்த கஷ்டத்திலிருந்து மனசார அவரை தியானம் பண்ணி ஒரு குரல் கொடுத்தோன்னா ஓடோடி வருவார். அவர் எந்த ரூபத்தில் வருவாருங்கிறது நமக்கு தெரியாது. அதுக்கான ஒரு பெரிய மிகப்பெரிய உதாரணம் தான் இந்த ஒரு லீலையின் பாபா நடத்தியது. ஏன்னா இந்த ரெண்டு பேருக்கு இடையில காமனாக இருந்தது நான். அந்த பக்தருக்கும் என்ன தெரியும், இந்த ஃப்ரெண்டுக்கும் என்ன நல்லா தெரியுங்கிறதுனால இதுக்கு இடையில என்னன்னா எனக்கு வந்து அவர் என்ன லீலை நடத்துறாரு, ஏன் வர விரும்புகிறாரு எங்கள் வீட்டுக்குன்றது எனக்கு தெரியாது. அதனால இப்போ வந்து அந்த ஃப்ரெண்டு வீட்டில் எடுத்துன்னு போய் என்ன பண்ணினோன்னா, அவங்க வீட்டுக்காரர் வந்து படுத்த படுக்கையில் இருக்கார். அவர் எதிர்க்க ஒரு அழகாக ஒரு சேர் ஒன்று செட்டப் பண்ணி அந்த சேர் மேலே வந்து இந்த சம் சமாதி மீது போடுற துணியும் போட்டு பாபாவோட ஃபோட்டோ மேலே வச்சு அதை சுற்றி இந்த ட்ரெஸ்ஸை வந்து அவர் அணைஞ்சா அணி அணிகிற மாதிரி அப்படியே ஒரு செட்டப் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கோம். டெய்லி பாபாவோட ஆசீர்வாதங்கள் வந்து அவரோட கணவர் மீது போய் விழறது, அவரோட பார்வையும் இந்த ட்ரெஸ் மீது விழ விழ அவர் ஆரோக்கியம் நல்லா ஆகும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. இந்த மாதிரி ஒரு அருமையான லீலை வந்து வார்த்தையால் சொல்லாமல் செயலில் காமிச்சு கொடுத்தது நம்ம சாய் தான். அதனால என்னைக்கும் எங்கேயும் எங்கே இருந்தாலும் சரி, யா எல் உங்கள் எல்லோர்கிட்டையும் நான் வந்து பிரார்த்தனை பண்ணுறது வேண்டிக்கிறது ஒன்று தான். சாய் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையோ உங்களோட பக்தியோ எக்காரணத்தை கொண்டு குறையவே குறையக்கூடாது. ஏன்னா அவர் வந்து கரெக்டான நேரத்தில் நம்மளை வந்து தாங்கிடுவார். நம்ம கஷ்டத்தில் நம்மளை விழாதபடிக்கு நம்மளை தாங்குவார். இது பாருங்க, இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். எங்கேயோ நான் போகிறேன், அவர் வராரு, அந்த ட்ரெஸ்ஸை ஏன் கொடுக்குறாரு எனக்கு அன்னைக்கு வரைக்கும் தெரியாது. போன திங்க செவ்வாய்க்கிழமை வரைக்கும் எனக்கு புரியல, வியாழக்கிழமை கூட எனக்கு புரியல. வியாழக்கிழமை அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அந்த ட்ரெஸ்ஸு பார்த்ததுக்கு அப்புறம் தான் இத்தனை ஒரு விஷயம் நடந்திருக்கு, அவங்க இந்த ட்ரெஸ்ஸுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாங்கன்றது எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. ஸோ பாபாவோட ஒரு வேலைகள், அவரோட லீலைகள், அவர் செயல்படுத்தும் முறைகள் எல்லாமே வந்து ரொம்ப வினோதமானதும் விசித்திரமானதும். ஆனால் எல்லாமே நம்மளோட நன்மைக்கு தான் அப்படிங்கிறத சொல்லி உங்கள் எல்லார்கிட்டையும் வந்து பாபா மீது நம்பிக்கை பெருகிண்டே இருக்கணும். நீங்கள் வந்து பாபானால உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிறேன். ஓம் சாய்ராம்.